குத்தாலம் அருவியிலே குளித்தது போல் இருக்குதா? குத்தாலம் அருவியிலே குளித்தது போல் இருக்குதா? மனசே மயக்குதா, சுகமும் கிடைக்குதா? மனசே மயக்குதா, சுகமும் கிடைக்குதா? குத்தாலம் அருவியிலே குளித்தது போல் இருக்குதா?
உடம்பு சிலுக்குது, உள்ளம் சிரிக்குது. உடம்பு சிலுக்குது, உள்ளம் சிரிக்குது. கொட்டும் பனி கடலுக்குள்ளே குதிச்சது போல் இருக்குது. கொட்டும் பனி கடலுக்குள்ளே குதிச்சது போல் இருக்குது.
பட்டு போல் ரோஜா பூவு பனி துளியில் குளிக்குது. பறக்கும் வண்டுகளெல்லாம் தேனில் குளிக்குது.
கட்டருந்த இள மனசு காதலிலே குளிக்குது. காத்திருக்கும் நமக்கும் நல்ல காலம் வரப்போகுது.
காத்திருக்கும் நமக்கும் நல்ல காலம் வரப்போகுது. குத்தாலம் அருவியிலே குளித்தது போல் இருக்குதா? ஊற்றெடுக்கும் வேர்வையிலே ஒரு மனசு குளிக்குது. காற்றை குடிச்சுக்கிட்டு கண்ணீரில் மிதக்குது.
உல்லாச கோட்டை கட்டி உச்சியிலே கொடியும் கட்டி பல்லாண்டு பாடி ஒண்ணு கழிக்குது. உல்லாச கோட்டை கட்டி உச்சியிலே கொடியும் கட்டி பல்லாண்டு பாடி ஒண்ணு கழிக்குது. பன்னீரை ஊத்தி ஊத்தி குளிக்குது.
குத்தாலம் அருவியிலே குளித்தது போல் இருக்குதா? தங்கம் போல் உடம்பை தொட்டா தனி மயக்கம் பிறக்குது. தங்கம் போல் உடம்பை தொட்டா தனி மயக்கம் பிறக்குது.
சிங்கார கைப்பட்டா சிலு சிலுப்பா இருக்குது. சிங்கார கைப்பட்டா சிலு சிலுப்பா இருக்குது.
குத்தாலம் அருவியிலே குளித்தது போல் இருக்குதா?
குத்தாலம் அருவியிலே குளித்தது போல் இருக்குது. மனச மயக்குது, சுகமும் கிடைக்குது. குத்தாலம் அருவியிலே குளித்தது போல் இருக்குது.
பா, எப்படிப்பா இந்த டூரை ஃபீல் பண்ணுறீங்க?
ஹாப்பியாக இருக்கு.
டூர் ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாய் எல்லாரும் செல்லக்குட்டி செல்லக்குட்டின்னு விளையாண்டோம்.
குளிக்க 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 குளிச்சா சாப்பிட நல்லா இருக்கு.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
சிறப்பாக சொல்லுங்க.
What you feel about this tour?
Very very nice.
Highly enjoyable and
super super super.
And we also encourage the partners, those who are coming from Karaikudi. It's very nice for the past 2 days. Thanks to God.
ஆனந்தமாக இருக்கு, பேரானந்தமாக இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி இருந்துச்சு டூரு?
டூர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எட்டியார் 3 பேரும் சரியான ஆட்டம்.
கேட்க முடியல.
ஓல்டு 3 பேரும் சொல்லுங்க.
கேட்கவே முடியல.
செட்டியார் உங்களை விட்டுட்டு இங்கின்னே போனாரு.
செட்டியார் என்ன 2-3 இடத்துக்கு போனாருன்னு ரொம்ப பிரச்சனையா போச்சு வந்தோடனே.
ABS
wonderful arrangement, super.
அருமையான டூர். ஐயா தலைமையில் மிக சிறப்பாக இருந்தது. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. ஐயா தான் ஆர்கனைஸ் பண்ணாரு.
மனோகரனுக்கு
சூப்பர்.
ஆர்கனைசர்.
மட்டன் வாங்கி கொடுத்து
எங்களுக்கு நம்ம டூர் வந்த நண்பர்கள் அனைவருக்கும் பாய் வந்து இன்னைக்கு வந்து என் செல்லக்குட்டி வந்து 3 கிலோ மட்டன் வாங்கி கொடுத்து எல்லாம் குக் பண்ண கொடுத்துருக்கோம். நாங்கள் வந்து எருமச்சாடி போயிட்டு குளிச்சுட்டு திருப்பி வந்து சாப்பிட்டு காரைக்குடி கிளம்புறோம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
இந்த குற்றாலம் இன்ப சுற்றுலாவுக்கு முதல் முதல் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டது வந்து அமெரிக்க ஐயா. அவருக்கு எல்லாரும் ஜோர ஒரு தடவை கைதட்டுங்க. அடுத்ததாக இதை வந்து ரொம்ப பொறுமையோட பெருந்தன்மையோட இதை ஏற்று அனைத்து பேர்ட்டையும் வசூல் பண்ணி எல்லாரையும் அதே மாதிரி அழைச்சிட்டு வந்து எல்லாம் சிறப்பாக ஏற்பாடு பண்ண மனோகரனுக்கு ஒரு கைதட்டுங்க. இரவு பகல் பாராமல் தான் கூட குளிக்க போகாமல் அவ்வளோ பேரும் குளித்து நல்லா இன்ட்ரெஸ்டாக இருந்தால் போதும், எங்கெங்கே தேக்க போகிறோம்னாலும் போயிட்டு வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் பொறுமையாக இருந்து பார்த்துக்கிட்ட அண்ணன் நம்மளுடைய ஜெயராமன் அண்ணனுக்கு ஒரு கைதட்டுங்க.
மற்றபடி வழக்கம் போல இல்லை, வழக்கம் போல இந்த நிகழ்ச்சியில் வந்து எந்த கலாட்டாவும் பண்ணாமல் கடைசி வரைக்கும் எங்களை ஆனால் அழைச்சி சென்ற நல்ல தம்பிக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து முருகப்பையா 3 கிலோ மட்டன் வாங்கி கொடுத்த பாய், அவர் கஸ்டம்ஸ் ஐயா, நான் நம்முடைய அருமை நண்பர் ஒரு பாட்டில் காணோம்னு தேடிக்கிட்டு இருக்காரு அவர், மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும், ராமண்ணனுக்கும், அண்ணன் ஐயா முத்துராமையா, என்னென்ன நல்லா இருந்துச்சு அண்ணே இந்த ஊரு?
நல்லா இருந்துச்சு.
சொல்லுங்க அண்ணே இதை பற்றி.
எல்லாம் நல்லா இருந்துச்சு. டூர் பிரமாதமா குற்றாலம் ஸ்பா நல்லா இருந்துச்சு.
எது நல்லா இருந்துச்சு? நேற்று காலையில் ஸ்பா
சாப்பாடு நல்லா இருந்துச்சு. ரூம் நல்லா இருந்துச்சு. அது சொல்லியாச்சு, ஸ்பா நல்லா இருந்துச்சு.
இங்கே நம்ம வாக்கர்ஸ் கிளப்பில் இருந்து நம்ம நண்பர்கள்லாம் நடைபெற்ற இந்த விழா ரொம்ப ரொம்ப சிறப்பாக குற்றாலத்தில் நம்ம வாக்கு காரைக்குடியிலேருந்து அண்ணே ஆஃப் பண்ணி சொல்லுங்க வண்டியை. நம்ம காரைக்குடி மக்கள் வந்த உடனே தான் சீசனே இங்கே பிரமாதமாக இருந்துச்சு. இந்த சீசன் வந்து நேற்றுக்கு வந்து உண்மையில அதான் நம்மளுடைய நடையாளர் கழகத்தினுடைய லக்கு. ஏய் இங்கிட்டு வருங்க.
சிறப்பு குற்றால
இதெல்லாம் செல்லாது, ஒன்றும்
டூர் வந்து மிக அருமையாக அமைந்தது. அதுக்கு அச்சாரமாக இருந்த நம்முடைய NS Lakshmana Chettiar அவர்களுக்கு மிஸ்டர் மனோகரன் ஆண்டு எல்லாத்துக்குமே ஒத்துழைப்பாக இருந்த நண்பர் ஜெயராமன் எல்லாத்துக்கும் நல்லா அருமையாக நல்லா நடந்துட்டாரு. அதே மாதிரி நம்ம குமார் பேக்கரி மூர்த்தி, நம்ம இவர் சாரு, அவர் கஸ்டம் சாரு, அவர் சீஃப் சாரு, இவர் ஒரே சுதிதான்.
அப்புறம் நம்ம செல்லக்குட்டி
சொல்றேன், ஒரே சுதிதான். நம்ம அந்த அந்த
12 மணிக்கு மேல
நல்லா போடட்டு. அடுத்தது நம்முடைய பாய் இன்னைக்கு ஹலால் பண்ண மட்டன் தான் நான் சாப்பிடுவேன்னு சொல்லி அதை அவர் ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. அந்த எண்ணம் வந்து யாருக்குமே வராது.
பழத்திலே கலால் பண்ண பழம் எடுத்தாரு.
சொல்லுங்க.
நல்லா ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. எல்லாருக்கும் நன்றி.
மிக பிரமாதமாக இருந்துச்சு. ஐயா ஏற்படுத்திய ரோடு வந்து மிக பிரமாதமான தலைமை, மிக சிறப்பாக இருந்தது. ரொம்ப நன்றி.
உங்களை நேற்று விட்டுட்டு போயிட்டாருனே.
பரவாயில்ல பரவாயில்ல.
காரைக்குடி இந்த காரைக்குடி வாக்கர்ஸ் கிளப் நண்பர்களுக்கும் எல்லாரும் நல்லா ஆர்கனைஸ் பண்ணி மனோகரன், ஜெயராமன்ல எல்லாம் சிறப்பாக செஞ்சு, சாப்பாடு சிறப்பாக செஞ்சு நல்லபடியாக முடிச்சு கிளம்பி போய்
பாலசுப்ரமணியன்
நல்லா ஊம்பு நல்லா ஊம்பா போட்டு கொடுத்து பொறுமையா இருந்து நமக்கெல்லாம் சாப்பாடு உணவு அளித்த பின்பு சாப்பிட்ட பாலனனுக்கு நன்றி. அவருக்கு ஒரு கைதட்டு போடு.
சொல்லுங்க.
நன்றி நன்றி. குற்றால சிஇஓ மனோகரன், குற்றால சிஇஓ
வந்து உண்மையிலே நான் எதிர்பார்த்த விட நல்லா சிறப்பாகவும் இருந்தது. குழு குற்றாலத்தில் உங்களுடைய என்ஜாய்மெண்ட் நல்லா இருந்திருக்கும். சின்ன சின்ன குறைகள் இருந்திருக்கும். ஏன் அந்த இது ஒரு குரங்கு, சின்ன சின்ன குறைகள் இருந்திருக்கும். நம்ம வந்து பெருசுபடுத்தாம நல்லபடியாக நம்ம டூரை முடிச்சு கிளம்புறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம். எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணா, அந்த குரங்கு எடுங்க, அந்த குரங்கு எடுங்கண்ணே.
அண்ணா, ஒரு நிமிஷம்.
அந்த குரங்கு எடுங்க.
நம்ம காரைக்குடியுடைய உரித்தான மகன்லால் மேத்தா குடும்பத்தாரை சேர்ந்த இந்த மகால் வந்து நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம நண்பர்கள் அனைவரும் நல்லா சிறப்பாக வந்து ஜாலியாக இருந்துட்டு போகிறோம். இதுக்கு முக்கியமாக இருந்த நம்ம அமெரிக்கா ஐயா, முருகப்ப ஐயா, ராமண்ண, நம்ம அதிகாரிகள் ரெண்டு அதிகாரி, பெரிய அதிகாரிகள் ரெண்டு பேரும் நம்மளோட கலந்துருக்காங்க. அவங்கெல்லாம் வந்ததில் நம்மளுக்கு ரொம்ப சிறப்பு. கஸ்டம்ஸ்லேருந்து அவங்க அண்ணன் செந்தில்நாதன் சார் அவர்கள் வந்திருக்காங்க. கல்வி அதிகாரி, மரியாதைக்குரிய கல்வி அதிகாரிகள் சண்முகநாதன் சார் அவர்கள் வந்திருக்காங்க. மிகப்பெரிய தொழிலதிபர்கள்லாம் வந்திருக்காங்க. குமார் பேக்கரி அவர்கள் அண்ணன் வந்திருக்காங்க. நம்ம ஜேபி பேர் நம்ம அண்ணன் எல்லாருக்கும் ரொம்ப ஆசாத்த, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சவர் அவர் வந்திருக்காரு. நம்ம முத்துக்குமார் அண்ணன் ஜே இவர் நம்ம லாரி அவர் வந்திருக்காங்க. எல்லாரும் ஹாப்பியாக இருந்து மத்தியானம் உணவு நல்லா சிறப்பாக ஏற்பாடு பண்ணி இருந்துட்டு நம்ம எல்லாம் ஜாலியாக போவோம்.
இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நம்ம நடையாளர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி.
சுற்றுலாவுக்கு முதல் காரணமாக இருந்த ஐயா லட்சுமணன் செட்டியார் அவர்களுக்கும் நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் மனோகரன் அவர்களுக்கும் ஜெயராமன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குற்றாலத்துக்கு எத்தனையோ வருஷம் நம்மெல்லாம் வந்திருக்கோம். 3 ஐயாக்களை எங்களை அழைச்சிட்டு வந்து நாங்கள் பார்க்க முடியாத இடத்துல சில கண்கொள்ளா காட்சியெல்லாம் எங்களை நல்ல வயது வித்தியாசம் இல்லாமல் அனைவரும் சந்தோஷமாக இருந்து நல்லா ஜாலியாக இந்த டூரை என்ஜாய் பண்ணோம்.
போடாத ஆட்டம் போட்டு
நன்றி.
செல்லக்குடி பயணம் சீரும் சிறப்பாக நடந்துச்சு. இது மூத்த உறுப்பினர் அனைவருக்கும் எல்லாம் ஒருங்கிணைப்பாளர் அனைவருக்கும் நன்றி.
அப்புறம்
ஐயா முருகப்பையா.
அப்புறம் இந்த சுற்றுலாவில் நான் இப்போ புதுசாக ஒரு பேர் வச்சு என் செல்லக்குட்டின்னு செல்லாம் செல்லாம் செல்லான்னு எங்கே போனாலும் நான் கூப்பிட்றவங்களாம் ராத்திரி பூரா என்னோட ஒன்றா இருந்து சில இதெல்லாம் விவாதம் பண்ணோம். அந்த வகையில் அவருக்கும்
அந்த புதுசாக ஒரு மோட்ரு வாங்கணும்னு சொன்னீங்களே, அதுக்காக தான் இந்த பேர்
3 கிலோ மட்டன் வாங்கி கொடுத்ததற்கும்
புதுசாக மோட்ரு வாங்கணும்னு சொன்னீங்க, அதுக்காக இந்த பேர்
ஐயா முத்துராமையா.
வெகு சிறப்பாக நடைபெற்ற குற்றால சுற்றுலாவுக்கு வந்த துணை புரிந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. நமது தலைவர் லட்சுமணன் செட்டியார் 14ஆம் தேதியே போட்டார். நான் 14ஆம் தேதி போகிறேன்னு சொன்னேன், ஊருக்கு போகிறேன்னு சொன்னேன். எனக்காக மாற்றி எல்லாம் இது பண்ணது எல்லாருக்கும் நன்றி.
அட்டப்பட்டி முதலாளி முருகப்ப செட்டியார்.
அட்டப்பட்டி ஜமீன்.
தங்குற இடம் சாப்பாடு இல்லைன்னா டூரே சிறப்பாக இருக்காது. தங்குற இடத்தை சிறப்பான இடத்தை நம்ம மனோகர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு.
சாப்பாடு
இல்ல, வயிற்றுக்கு கெடுதல் பண்ணாத சாப்பாடுங்க.
சாப்பாடு அருமையான சாப்பாடு.
எந்த நேரமும் வயிற்றுக்கு கெடுதல் பண்ணாத சாப்பாடு, வீட்டு சாப்பாடு அருமையாக இருந்தது. டூர் வந்து கிளைமேட்டு நமக்கு ஏதோ கடவுள் புண்ணியத்தில் அருமையாக இருந்தது. தண்ணி எல்லா ஃபால்ஸ்லேயும் தண்ணி நம்ம போதும் போதுங்கிற அளவுக்கு தண்ணி வந்துச்சு. கூட்டம் நல்லா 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 குளித்தோம், நல்லா குளித்தோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். இதே மாதிரி டூர் வருஷம் வருஷம் அரேஞ்ச் பண்ணணும்னு எல்லாம் கேட்டுக்கிறேன் அவங்கள.
அனைவருக்கும் நன்றி.
நம்ம இந்த டூர் இவ்வளவு தூரம் சிறப்பாக அமையறதுக்கு முதல் காரணம் ஐயா தான்.
முக்கிய காரணம்.
போட்டை வந்து சுழிதான் வந்து இவர் எப்படின்னா நம்மளை வந்து கூட்டிக்கிட்டே இருந்தார். முதல் பணம் கொடுத்தாரு,
போட்ட போடு நறுக்குன்னு இருக்கு.
அதனால ஐயாவுக்கு நம்ம வந்து நண்பர்கள் சார்பாக நன்றியும் இந்த பொன்னாடை போட்டி.
ஓகே.
உங்க அண்ணாச்சி ஐயாங்க.
குறிஞ்சி பூ பூத்தது போல் கூடுதுங்க சொந்தமெல்லாம்.
குத்தால சாரல் வந்து தழுவுதுங்க நெஞ்சமெல்லாம்.
பாசமென்னும் குடையின் கீழே பந்தமெல்லாம் கூடுதுங்க.
பகை மறந்த நெஞ்சமெல்லாம் பச்சை புள்ள ஆகுதுங்க.
குற்றாலம் குற்றாலம் எங்கும் கலக்க, மத்தாளம் மத்தாளம் கொட்டி முழக்க, செங்கோட்டை செங்கோட்டை வரை மணக்க, கல்யாணம் கல்யாணம் இங்கு நடக்க, நெஞ்சோடு ஆனந்தம் கொள்ள, கண்ணோரம் கண்ணீரும் கொள்ள, பூச்சூடும் பொன்வேளை வந்ததே. இளமை வாழ்வின் சிறு பாதி, இல் வாழ்க்கை வாழ்வின் பெரும் பாதி. இருவேறு நாவில் ஒரு வார்த்தை பேசி ஆயிரம் கோடி ஆண்டுகள் பாடி சந்தனம் பூசிய சந்ததி வாழ்க. குற்றாலம் குற்றாலம் எங்கும் கலக்க, மத்தாளம் மத்தாளம் கொட்டி முழக்க, நெஞ்சோடு ஆனந்தம் கொள்ள, கண்ணோரம் கண்ணீரும் துள்ள, பூச்சூடும் பொன் வேளை வந்தது. இளமை வாழ்வின் சிறு பாதி, இல் வாழ்க்கை வாழ்வின் பெரும் பாதி. இருவேறு நாவில் ஒரு வார்த்தை பேசி ஆயிரம் கோடி ஆண்டுகள் பாடி சந்தனம் பூசிய சந்ததி வாழ்க.